Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. இந்த ஸ்ரீசக்தியுடைய குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஜீரோ ஜீரோன்னு அடிச்சிருந்தாங்க, எல்லாமே ஜீரோ ஜீரோவாக கொடுத்துருந்தாங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதனால் நீங்கள் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு கிடச்சிருக்க நம்பர் வந்து ரொம்ப கம்மி வேல்யூவான நம்பர், அது போக ப்ளஸ் எல்லாம் ஒரே நம்பராக கிடச்சிருக்கு. அப்போது நமக்கு ஒரே நம்பராக கிடச்சா நம்ம ஒரே நம்பரை வச்சு நமக்கு அடுத்த நம்பர் என்னங்கிறதுக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எடுத்துட முடியும். அந்த மாதிரி தான் நம்மளும் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராகவே கொண்டு வந்திருக்கோம். அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்தலாம், கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி ஆறு, அதே மாதிரி வந்து நானூற்றி இருபத்தி ஒன்பது, ஜீரோ ஜீரோ ஜீரோ, அது போக இரநூத்தி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? ஓவரால் நமக்கு இதுதான் கிடச்சிருக்கு. இதுலேருந்து தான் நமக்கு நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னோடய கணக்கு. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் நம்ம ட்ரை பண்ணணும். நமக்கு வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்ற நாள் நீங்கள் நார்மலாக வர நம் வா நார்மலாக வர நம்பர் வர்றப்ப நீங்கள் வைக்காம விட்டால் கூட, நம்ம வைக்காம விட்டுட்டா கூட ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களால் கெஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, எப்போயுமே வந்து ட்ரிபிள் வரப்போ ட்ரிபிள்ஸ் வரப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா ஏழாம் நம்பராக இருந்தாலும் சரி, ரெண்டாம் நம்பராக இருந்தாலும் சரி, ஒன்றாம் நம்பராக இருந்தாலும் சரி, ஆறாம் நம்பராக இருந்தாலும் சரி, ஜீரோவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே மாதிரி நம்பராக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு நமக்கு மேக்ஸிமம் வந்து எந்த அந்த போர்டுக்கு உண்டான நம்பர் மட்டுமே எடுத்தால் போதும். சரிங்களா? ஈஸியாக ஒரு வின்னிங் எடுத்துகிட்டு போயிடலாம், தட்டிட்டு போயிடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரு நம்பரை கெஸ் பண்ணி போட்டால் கூட ஆல் போர்டு செம்மையாக மேட்ச் ஆகும், செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ உங்களை பாருங்கள். ஜீரோவுக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் மட்டும் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்தால் கூட போதும். ஏன்னா இதை கண்டிப்பாக கெஸ்ஸிங் வர்றது வர்றது வாய்ப்பு இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதையும் போக ப்ளஸ் நமக்கு நாளைக்கு ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீசக்தி கம்பெனி. ஏன் ஸ்ரீசக்தி கம்பெனி இந்த ஜீரோ ஜீரோ வர்றது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு, நமக்கு ஒரு வாய்ப்பு. அது போக ஸ்ரீசக்தி கம்பெனி வர்றது ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்பு. ஏன் ஏன்னா அவங்க பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அப்போ நமக்கு ஓரளவுக்கு அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. கண்ணா ரெண்டு லட்டு தின்னு ஆசையான்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட ட்ரா நம்பரும் நமக்கு ஒரு லட்டு தான், ரிசல்ட்டும் ஒரு லட்டு தான். ஏன்னா எல்லாமே மூணா எல்லாமே ஜீரோவாக இருக்குது. சரிங்களா? அது ஒரு லட்டு. ரெண்டாவது வந்து அந்த லட்டுக்கு பக்கம் ஒரு லட்டு வந்து இன்னொரு லட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீசக்தி கம்பெனிக்காரங்க. ஸ்ரீசக்தி கம்பெனிக்காரங்க பேசிக்காக எப்படி ஆடுவாங்க? பெண்டிங் நம்பரு. இந்த ஜீரோ ஜீரோவுக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்ன, அதை கனெக்ட் பண்ணால் போதும். அப்போ நமக்கு ரெண்டு லட்டு திங்க ஆசைங்கிற மாதிரி தான் நமக்கு இதில் இருக்குது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க ஸ்ரீசக்தி.
அது போக நீங்கள் வெறும் ஜீரோ ஜீரோ தான் இருக்குது. ஜீரோவுக்கு என்ன நம்பர் வருமோ அதை கெஸ் பண்ணாலே நீங்கள் நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் எடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் மூணு நம்பரை கெஸ் பண்ணி ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கு ஒரே நம்பரை கெஸ் பண்ணி ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இல்லை, ரொம்ப ஈஸி தானே. அதான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி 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 தொண்ணூற்றி மூணுங்கிறது நமக்கு போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு, இதுவும் எஸ்எஸ் கம்பெனியில் ஆடப்பட்ட நம்பர் தான். கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் மற்ற நம்பர் பார்க்கும்போது எஸ்எஸ் கம்பெனி ஆடுற நம்பர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் பெண்டிங் நம்பர் எடுக்கிறவங்க, பெண்டிங் நம்பர் என்னவோ அதான் எடுப்பாங்க. மற்றபடி நீ மற்றக்காரங்க மாதிரி வச்ச நம்பரே வச்சு விட்டு போக மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி வச்ச நம்பரே வைப்பாங்க. எப்படி வைப்பாங்கன்னா மற்ற கம்பெனிக்காரங்க யாரும் எடுக்காமல் இருப்பாங்க. அதே அதே நம்பர் திரும்ப வந்து எடுப்பாங்க, வேறு வழியே இல்லாமல் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுப்பாங்க எஸ்எஸ் கம்பெனி. அப்படியும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் the time ரொம்ப முக்கியம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அதை செக் பண்ணி பார்த்துங்க, நம்ம கொடுக்குற பெண்டிங் நம்பர் அதில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு. சரிங்களா? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் உங்களுக்கு ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்று, ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபத்தி ஆறாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏழு நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் உங்களுக்கு பதினஞ்சு. சரிங்களா? ஜீரோ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லாமே ஜீரோ வந்துருச்சு, அதனால் கிடையாது. சரிங்களா? இதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்க, இதில் ஏதாவது நீங்கள் பேசிக்காக ஏதாவது நம்பர் வருமா அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அது பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் நம்பர், பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது எட்டாம் நம்பர் அதிக அதிகப்படியாக இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? அதிகப்படியாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதை தான் நம்ம பார்க்குறோம். அதிகமாக வந்து பெண்டிங்கில் இருக்கிற நம்பர், அதாவது ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் வந்து அதிகப்படியான பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு. அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ராக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவில் நமக்கு என்ன வந்திருக்கு, ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஜீரோவுக்கு என்னங்க மேட்ச் ஆகும் அப்படின்னா அதிகபட்சம் பெரிய நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் எனக்கு தோணுது. அது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுவாங்க. இப்படி பெரிய நம்பர் ஆடுறாங்களா, என்ன நம்பர் ஆடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறது ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நம்ம கொடுப்போம். அது போக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜீரோ வந்தால் பேசிக்காக எது வருமோ அதை நீங்கள் வச்சாலே போதும். ரொம்பவுமே பெரிய விஷயம்லாம் கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்ன காரணம்? Pending number.
ரெண்டு நம்பருக்குமான சான்ஸுமே இருக்கலாம். ஏன்னா ஜீரோக்கு எட்டு ஜீரோக்கு மூணுங்கிறது எப்போவுமே எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே கிடையாது. அதே தான் அதே தான் நம்ம திரும்ப சொல்கிறோம். ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் அதே கணக்கு தான், ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அதே கணக்கு தான், ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அதே கணக்கு. ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இதில் அதிகப்படியாக செட் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு ஏழு அதே மாதிரி எட்டு மூணு இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது போக நான் சொல்கிற ஒரு சில நம்பர்கள் அதையும் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி அறுபத்தி ஏழு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு, ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, எட்நூற்றி பத்தொம்போது, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எந்த அளவு எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம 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 அக்யூரஸாக அடிக்கிறக்கூடிய நம்பர் இங்கே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே ஜீரோ. சரிங்களா? இப்போ ஜீரோவுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டும்தான் நம்ம கொண்டு வர முடியுமே தவிர இந்த அக்யூரஸான நம்பர் கொண்டு வர முடியாது. ஆனால் இன்றைக்கி வின்னிங் இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து லக்குங்கிறது. இந்த ஜீரோவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டுமே நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணாலே அருமையாக வின்னிங் வந்து விழுந்துடும். நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா மற்ற டைமில் நீங்கள் கெஸ் பண்ணி மாங்க மாங்கன்னு கெஸ் பண்ணி அடிக்கிறத விட இந்த மாதிரி ட்ரிபிள்ஸ் வர்ற அன்னைக்கு நீங்கள் அடிக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு நீங்கள் தான் ஐடியா கொடுக்கணும், ஐடியா பண்ணணும். ஐடியா பண்ணி ஈஸியாக அடிச்சிடலாம். சரிங்களா? ஜீரோவுக்கு என்ன நம்பர் வருமோ அதை மட்டும் கனெக்ட் கலெக்ட் பண்ணி பண்ணிங்கன்னா போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜீரோவுக்கு எந்த நம்பருமே நீங்கள் கால்குலேட் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஜீரோ வர்றப்பெல்லாம் என்ன நம்பர் அதிகமாக வருது, இப்போ ரீசெண்டாக என்ன நம்பர் வந்திருக்கு அதை மா அதை நீங்கள் கனெக்ட் பண்ணாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபுல் டிஜிட்டு இல்லை ஒரு லாஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஏபிபிசிஎஸ்சில் ரெண்டு நம்பராக செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கும். இது உங்கள் கையில் தான் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கெஸ் பண்ணுறதா இருந்தால் நான் கெஸ் பண்ணி டக்குன்னு கொடுத்துருவேன் இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. ஆனால் இது அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ட்ரிபிள்ஸ் வர்றப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்மளால் எடுக்கவே முடியாது. திரும்ப திரும்ப ஒரே நம்பரை தான் காமிக்குமே தவிர எடுக்க முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் யாரை வேணாலும் கேளுங்க, அதுக்கு முடியவே முடியாது. நீங்கள் டபுள்ஸ் வந்தால் கூட எடுத்தலாம், ஆனால் ட்ரிபிள்ஸ் வந்து எடுக்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாது. ஏன்னா அப்படி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப ஒரே நம்பரை தான் திரும்ப திரும்ப காமிக்கும். சரிங்களா? ஏன் அப்படி காமிக்குதுன்னா அந்த நம்பர் வரும், இல்லைன்னா அதோட பவர் வரும், இல்லைன்னா அதோட ஆல்டர்னேட் வரும். இந்த மூணு நம்பரை சுட்டி காட்டுற விதமாக தான் உங்களுக்கு அந்த மாதிரி காமிக்கும். அந்த மாதிரி காமிச்சிங்கன்னா எடுக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு உங்களுக்கு ஈஸியாக எடுக்கணும் அப்படின்னா ஜீரோ வர்றப்ப என்ன நம்பர் அதிகமாக வருதோ அதை மட்டும் கால்குலேட் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வின்னிங் எடுத்துடலாம். முந்நூற்றி அறுபது, அறுநூற்றி எழுபது, அறுநூற்றி நாற்பது, அதே மாதிரி நானூற்றி எழுபது, எட்நூற்றி எழுபத் எட்நூத் எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஒன்று, அதே மாதிரி எழுபத்தி மூணு, எண்பத்தி முப்பத்தி எட்டு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, பன்னெண்டு, எண்பத்தி ஒன்று, பத்தொம்போது, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, அதே மாதிரி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேக்ஸிமம் நான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன், இது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் வந்து செட் ஆகக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர் செட் ஆகும், எட்டாம் நம்பர் செட் ஆகும், ஏழாம் நம்பர் செட் ஆகும். சரிங்களா? இது மூணுமே வந்து எப்பயுமே வந்து நமக்கு ஜீரோவுக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? இதை தாண்டி செட் ஆகணும் அப்படின்னா ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங். இந்த நாலு நம்பரில் ஆல் போர்டில் எனக்கு இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. இது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் அதிகபட்சமாக ஸ்ரீசக்தி எடுத்து ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ரீசக்தி மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர்லாம் எடுப்பாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எடுப்பாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் எடுப்பாங்க, இல்லைன்னா லாஸ்ட்டுக்கு ஆறாம் நம்பர் தான் எடுப்பாங்க. ஜீரோக்கு ஆறுங்கிற நம்பரு கட்டாயமாக எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது பக்கத்துக்கு பக்கமாக தான் இருக்குது இன்றைக்கி வின்னிங் நம்பரு. ஈஸியாக தேடினா கண்டுபிடிச்சிடலாம். அதே தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இதை கெஸ் பண்ண முடிஞ்சால் டக்குன்னு கெஸ் பண்ணி டக்குன்னு கொடுத்தா இந்த மாதிரி தான் வரப்போகுதுங்க அப்படின்னு. ஆனால் இது அப்படி வராது. நீங்கள் அப்படி வரவே வராது. நீங்கள் என்ன தான் நீங்கள் தலைகீழானாலும் அப்படி வராது. நீங்கள் இதுக்கு இதுக்கு ஒரே மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பர் வந்தாலும் சரி, மூணாம் நம்பர் வந்தாலும் சரி, எப்போல்லாம் ட்ரிபிள்ஸ் வருதோ அந்த நம்பருக்கு என்ன நம்பர் வருமோ அதை மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்திங்கன்னா பக்காவான ஒரு வின்னிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.